Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிவபெருமானை பல்வேறு விதமாக துதித்து சிவ சேவைகள் புரிந்து சிவனடியார்களுக்கு உணவளித்து உடையளித்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு ஆவண செய்து சிவனுடைய பாதங்களிலே இடை அடை இடம்பெற்ற அடியார்கள் வரிசையிலே நாம் இன்று பார்க்க இருப்பது சேரமான் பெருமாள் நாயனார் புராணம். அறுபத்து மூன்று நாயன்மார்களிலே மன்னர் மரபை சேர்ந்தவர்களில் இருவர்களில் இவர் ஒருவர். சேரமான் பெருமாள் நாயனார். இவர் சேர நாட்டு மன்னர் மரபிலே பிறந்தவர். பகோதகை என்று என்று அழைக்கக்கூடிய பாலக்காடு அருகிலே உள்ள அந்த நாடு மலைநாடு. அது மலை வளம், மரவளம், இயற்கை வளம், நீர்வளம், நிலவளம் எல்லாம் ஒரு பொலிந்து விளங்கக்கூடிய நாடு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நெருங்கிய நண்பர் இவர், கெழுதகை நண்பர். இவரை பற்றி திருத்தொண்ட தொகையில் அவர் குறிப்பிடும் பொழுது சொல்கின்றார், கார்கொண்ட கொடை களரிட்டறிவார்க்கு அடியேன் என்று சொல்கின்றார். இந்த களரிட்டடிவார் என்பதற்குரிய பொருள் அந்த வரலாற்றுடைய பார்வையை நாம் பார்க்கும் பொழுது சொல்கிறேன். இவர் இந்த மன்னர் மரபிலே பிறந்தாலுமே இவருக்கு வந்து ஒரு அரச போகங்களிலேயோ அதிகாரத்திலேயோ செல்வத்திலேயோ நாட்டம் இல்லை. இவர் தனது நாட்டினுடைய எல்லைக்கு அருகிலே உள்ள திரு அஞ்சைக்களம் என்று வழங்கக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சிவபெருமான் உரையக்கூடிய திருக்கோயில் ஒன்று உண்டு. அந்த திருக்கோயிலிலே ஆறு கால பூஜைகளையும் செய்து மண்ணாசை துறந்து பெண்ணாசை துறந்து பொன்னாசை துறந்து அனைத்தையும் துறந்து இறைவன் அடிதான் நிரந்தரம், இந்த உலகத்திலே மற்ற எல்லாமே மாயைதான் என்ற உண்மையை உணர்ந்து இறை வழிபாட்டிலே தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அவர் வாழ்ந்து வருகின்றார். அந்த வாழ்ந்து வரக்கூடிய காலத்திலே அந்த சேர நாடு, அந்த மலைநாட்டை ஆழ்ந்து ஆண்டு வந்த மன்னன் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், இந்த அரசாட்சி மாயை என்று உணர்ந்து அவர் வயதான காலத்தில் அனைத்தையும் துறந்து அந்த நான்கு நிலைகள் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த வனவாசம் என்ற மூன்றாவது நிலையிலே அவர் வந்து தன்னுடைய அரசாட்சியை விட்டு விட்டு சென்று விடுகின்றார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மந்திரிகள், அந்த உயர்குடி பிறந்த அந்த மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, சரி நம்ம நாடு வந்து மன்னர் இல்லாமல் இருக்க முடியாது, இந்த மன்னர் மரபிலே உதித்து இந்த பதவிக்கு தகுதியான நபர் யார் என்று அவர்கள் நினைத்து தேடி பார்க்கின்ற பொழுது நமது சேரமான் பெருமாளுடைய நினைவுக்கு வருகின்றார். உடனே திரு அஞ்சைக்களம் போகிறாங்க. அவரை போய் வந்து வணங்கி நின்று, ஐயா இந்த மாதிரி மன்னர் வந்து அவர் அரசா அரசுரிமை போதும், அரசாட்சி இதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி இந்த இகலோகத்தினுடைய இன்பங்களை துறந்து துன்பங்களையும் துறந்து இருவினை பயனையும் துறந்து அவர் கானகம் ஏகிவிட்டார். அதனால் நாடு வந்து மன்னர் இல்லாமல் இருக்கின்றது. நீங்கள் தயவுசெய்து வந்து இந்த மன்னர் பரம்பில் நீங்கள் உதித்ததாலேயும் இந்த அரசாட்சி உங்களுக்கு வந்து நடைமுறைப்படி உங்களுக்கு உரியதுனாலையும் நீங்கள் தான் மன்னராக பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள்.
அப்போது ஒரு மன்னர் பதவி தன்னை தேடி வரும் பொழுது எந்த மனிதனுமே மிகுந்த மகிழ்ச்சி அடைவான். ஏன்னா இன்றைக்கு பார்க்குறோம் நாம், சின்ன சின்ன அரசு பதவிகள் இருக்கவங்க கூட அந்த அரசு பதவியினுடைய சுகத்தை முழுமையாக அதை அனுபவித்து அதை தரக்கூடிய அதிகாரத்தை வந்து மிகுந்த கர்வத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை இன்று நிகழ்ந்து வருகின்றதை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் நமது சேரமான் பெருமாள் நாயனார் என்ன நினைக்கிறாரு, இந்த அரச பதவி என்பதும் அந்த அதிகாரம் என்பதும் இறை வழிபாட்டுக்கு இடையூறாக இருந்து விடக்கூடாது அல்லவா? சிவனுடைய வழிபாடு தான் சால சிறந்தது, அது ஒன்று தான் இம்மைக்கும் மறுமைக்கும் நிலையானது ஒன்றாக இருக்கின்றது. இந்த அரசும் அது தரக்கூடிய அதிகாரமும் அது தரக்கூடிய செல்வமும் போகங்களும் நிலையற்றவை, மாயை அப்படின்றத உணர்ந்தனால இறைவன்கிட்ட போய் முறையிடுறார். இது மாதிரி வந்து என்ன இவங்கெல்லாம் கூப்பிட்றாங்க அரசு புரிவதற்கு, நான் வந்து உங்களுடைய வழிபாட்டை துறந்து அந்த அரசுக்கு செல்வதற்கு நான் விரும்பவில்லை அப்படிங்கிறப்போ இறைவனுடைய அசரீரி அந்த சேரமான் பெருமாள் நாயனாருக்கு வந்து ஆணையிடுகின்றது. நீ வந்து இப்போது உனக்கு தேவையான அனைத்து அதிகாரம், செல்வம், உனக்கு அது அந்த ஆட்சியை திறம்பட செய்யக்கூடிய திறமை அனைத்தையும் நாம் உமக்கு வழங்குகின்றோம், நீ போய் இதை செய். அதே மாதிரி மனிதர்கள் குறையை மட்டுமல்ல, மற்ற விலங்கினங்கள் பறவையினங்கள் அவையும் குறைகளோடு தான் இருக்கும். அதுவும் உன்னிடம் அவர் தன்னுடைய குறைகளை முறையிடும். சாதாரண மனிதர்களுக்கு அந்த விலங்குடைய அந்த பாஷையும் அந்த பறவைகளுடைய மொழியும் புரியாது. ஆனால் நான் உனக்கு விலங்குகளுடைய மொழியையும் பறவைகளுடைய மொழியையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை உனக்கு தருகின்றேன். அதாவது அதான் சொல்கிறாங்க, அந்த பறவை கலருதல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பறவையுடைய கலரையும் உணரக்கூடிய புரியக்கூடிய தன்மையை உனக்கு நான் கொடுத்து வருகிறேன். அவருக்கு வந்து களரிற்றறிவார் என்று பெயர் வந்தது. அப்போ அவர் போய் இவருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த அரச பத பொறுப்பிலை அறந்து நீதி நெறி த தவறாமல் சின்ன ஒரு தடங்கள் கூட இல்லாமல் தனது அரசாட்சி சிறப்பாக செய்து வருகின்றார். அவருடைய ஆட்சியிலே வந்து அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள் மட்டுமல்ல, இந்த பறவை இனங்கள், ஆவினங்கள், விலங்கினங்கள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவருடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து காலையில் எழுந்து குளித்து முடித்து உரிய அலங்காரங்களை செய்து அந்த இறை வழிபாட்டுக்கு வந்து விடுவார். அப்புறம் வந்து வணங்கக்கூடிய மானசீகமாக தனது நினைத்து அந்த பூஜை அறையில் அவர் வைத்து வணங்கக்கூடிய இறைவனுடைய திருமேனி என்பது நடராஜ திருமேனியாகும். அவர் வந்து நடராஜனுடைய தூக்கிய குஞ்சித பாதங்களை தரிசித்து, அப்புறம் அந்த தரிசனத்தோடு மட்டுமில்லை, இவருடைய பூஜையை இறைவன் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக அந்த பூஜை அறையிலே அந்த இறைவனுடைய சதங்கை சத்தம் ஒன்று கேட்கும், கலீர் என்ற ஒரு சலங்கை சத்தம் ஒன்று கேட்கும். அதை கேட்டதுக்கப்புறம் தான் உணவு உட்கொள்ளக்கூடிய அந்த முறைமையவே மேற்கொண்ட ஒரு பெரிய அடியவர் அவர். ஒரு நாள் வந்து தனது யானையின் மேலே ஏறி அவர் வந்து நகர்வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அப்போ வந்து கொண்டிருக்கிறப்போ அவருக்கு முன்பாக ஒரு சலவை தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து நடந்து வர்றார். அந்த காலத்தில் சலவை தொழில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், உவர் மண் என்று சொல்லக்கூடிய மண், அது வந்து உப்பு கலந்த மண். அந்த மண்ணை எடுத்து கொண்டு போய் ஒரு பெரிய தாளியில் மண் நீரெல்லாம் போட்டு அதோட அழுக்கு துணிகளை வந்து உள்ளே வச்சு கீழே நெருப்பும் போட்டுவாங்க. அந்த நெருப்பு அது வந்து வெள்ளாவி வைத்தல் என்று சொல்வார்கள். அந்த வெள்ளாவியில் அந்த உவர் மண்ணும் நீரும் சேர்ந்து அந்த துணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான அழுக்குகளை கூட களைந்து விடும். அந்த தொழில் செய்யக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேர்வையோடு அதோடு இருக்கிறப்போ அந்த உவர் மண் தன் மேலே ஊறி அது வந்து வெண்ணீற்று வடிவமாக காட்சியளிக்கும். அப்படி ஒரு வெண்ணீற்று வடிவத்தோடு அவர் நடந்து கொண்டிருக்கிறார். அவர் பெரிய சிவன் அடியார் கிடையாது, சிவனுடைய கருணையை உணர்ந்தவரும் கிடையாது அந்த சலவை தொழிலாளி. ஆனால் இவர் யானை மேலே போயிட்டுருக்கிற அந்த நமது சேரமான் பெருமாள் நாயனார் மன்னர் வந்து என்ன பண்ணுறார், கீழே நடந்து வர்றதை பார்க்குறாரு. அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த உவர்மண் படிவம் இருக்கு இல்லையா, அது வந்து வெந்நீர் அணிந்த தோற்றத்தை, வெந்நீர் அணிந்த சிவனடியார் தோற்றத்தை வந்து அவருக்கு ஞாபகப்படுத்துது. உடனே யானையிலிருந்து கீழே இறங்கி ஓடி போய் அவர் முன்பு பணிந்து நிற்கின்றார். ஒரு மன்னர் வந்து யானையிலிருந்து ஓடி வந்து தனக்கு முன் பணிவதை பார்த்து அந்த எளிய அந்த சலவை தொழிலாளி சகலமும் நடுங்கி விடுகின்றார். மன்னர் பிரானே, என்னது இது, இது மாதிரி என்னை வந்து வணங்குற அளவுக்கு நான் உங்களுக்கு என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னு கேட்டவுடனே, இல்லை இல்லை, உமது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த வெந்நீர் அணிந்த தோற்றம் சிவனடியாரை எனக்கு நினைவுபடுத்தியது. அப்போ சிவனடியார்களையும் சிவனடியார்களை நினைவுபடுத்தும் எந்த ஒரு சின்னத்தையுமே வணங்குவதுதான் எனது எனது இயல்பு என்று சொல்லி அவரை வணங்கி நின்று அப்புறம் வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல்கின்றார். அந்த அளவுக்கு வந்து சிவபெருமான் மேலேயும் சிவ சின்னங்கள் மேலேயும் மிகுந்த மரியாதையும் பக்தியும் கொண்டவர். அப்போது வழக்கம் போல் அன்று ஒரு நாள் அவர் காலையில் வந்து அந்த பூஜை செய்கிறாரு. நடராஜ பெருமானுடைய திருவுருவிற்கு முன்பாக நின்று அவர் வழிபாடு ஆராதனைகள் மற்றதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நிற்கிறாரு. தினந்தோறும் கேட்கக்கூடிய எம்பெருமானுடைய பாத சலங்கை சத்தம் என்று அவருடைய காதில் விழலை. உடனே கதறாரு, என்னுடைய பூஜையில் எதுவும் குறை இருக்குதா, நான் எதுவும் தவறு செய்து விட்டேனோ, இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகும் அளவுக்கு நான் என்ன செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி பலவாறாக கதறி அழுது. சரி, அப்போ இறைவன் வந்து என்னுடைய பூசணையை அங்கீகரிக்கவில்லை, நான் வந்து சிவபூசை செய்ததில் ஏதோ குறை ஏற்பட்டு விட்டது போல் எனக்கே என்னன்னு தெரியலை. அப்போ அங்கீகரி என்னுடைய பூஜை இறைவன் அங்கீகரிக்கலை, அவனுடைய அடியார் என்று என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஆன பிறகு இந்த உயிரை நான் வச்சிருக்கிறதுல என்ன பலன் உண்டு அப்படின்னு சொல்லி தனது இடையிலிருந்த உடைவாளை உருவி தனது தலையையே அவர் வந்து துணித்து கொள்ள துணிகிறார். அப்போ வந்து இறைவனுடைய அந்த சதங்கை சத்தம் வந்து முன்னிலும் பலமாக கணீர் என்று ஒலிக்கின்றது. உடனே அவர் வந்து தனது உடைவாளை உரையில போட்டுவிட்டு இறைவனுடைய பெரும் கருணைக்கு வந்து அவர் மிக்க நன்றியோட, இறைவனே எதற்காக இந்த தாமதம், ஏன் இந்த மாதிரி வந்து எனக்கு நடந்தது அப்படின்னு கேட்குறப்ப சொல்கிறாரு, இது மாதிரி என்னுடைய அணுக்கத்தொண்டன் கையிலேயே வந்து சிவனோட அணுக்கத்தொண்டன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தானே, அங்கே அவர் செய்த ஒரு பிழையினால் தானே வந்து இந்த மானிட உருவில் வந்து நாவலூரில் பிறந்து அவர் இறைவனுக்கு தொண்டு செய்து இறைவனுடைய நண்பனாகி இவர் வந்து இறை நண்பருக்காக இறைவனே அந்த திருவாரூருடைய தெருக்களில் நடந்து அவரது திருமணத்தை முடித்து வைத்த பெருமைக்கு சொந்தக்கார சுந்தரமூர்த்தி நாயனார் திரு கையிலே தில்லை அம்பலத்திலே வந்து என்னை வந்து துதித்து பாடிக்கொண்டிருந்தான். அவனுடைய செந்தமிழிலே, அவனுடைய அந்த தமிழ் புலமையிலே அவன் என்னை ஆராதித்து பாடும் அந்த அழகிலே நான் மயங்கி இன்று நான் உனக்கு அந்த சதங்கை ஒலி கொடுக்க சற்று தாமதமாகிவிட்டது என்று குறிப்பிடுகின்றார். அந்த தாமதமாகிவிட்டது என்று இறைவன் கொடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சுந்தரமூர்த்தி நாயனாரை சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அறிமுகப்படுத்த ஒரு நிகழ்ச்சியாகத்தான் அதை நம்ம வந்து பார்க்கணும். அது மாதிரி வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளை பற்றிய அந்த உரை இறைவன் மூலமாக கொடுத்த உடனே சுந்த சேரமான் பெருமாள் நாயனார் வந்து அவரை நாம் வந்து நட்புறவைக்கு கொள்ள வேண்டும், அவரோட நட்பு பூண்டு அவரது அன்புக்கு நாம பாத்திரவாகம் என்று முடிவு செய்து கொள்கின்றார். அப்பொழுது அவருக்கு வந்து அரசவையில் அன்று அமர்ந்திருக்கின்றார். ஒரு இந்த வாயிற்காப்பவர்கள் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு இதை மாதிரி வந்து மதுரையிலிருந்து சிவபெருமான் ஆலவாய அண்ணல் உங்களுக்கு வந்து ஓலை ஒரு ஒரு புலவர் மூலமாக கொடுத்து விட்டுருக்காருன்னு சொன்னால், அவர் வந்து அஞ்சி பதறி ஆனந்த கூத்தாடி தன்னுடைய சிம்மாசனத்திலிருந்து எழுந்து ஓடி வர்றார். அப்போ பாணபத்திரர் என்ற புலவர் அவர் வந்து அந்த அவையிலேருந்து நிற்கிறார். இந்த பாணபத்திரர் யார் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து மதுரையிலே உரையக்கூடிய ஆலவாய் அண்ணல் இந்த சிவபெருமான் சொக்கநாத பெருமானுக்கு வந்து நித்திய வழிபாடுகள் பண்றவர். எந்த நேரமும் சிவனுடைய சிந்தனையிலேயே சொக்கநாதனுடைய சேவையிலேயே தனது வாழ்நாளை கழிக்கக்கூடியவர். ஆனால் சிவனுடைய சோதனையாக அவருக்கு வந்து தாழ முடியாத ஒரு வறுமை நிலை ஏற்படுகின்றது. அந்த வறுமை நிலையிலேயும் அவர் எம்பெருமானுடைய வழிபாட்டில் எந்த குறையுமே வைக்கலை. அப்போது சேரமான் பெருமாள் நாயனாருடைய பெருமையவும் இந்த பாணபத்திரனுடைய புலமையவும் பெருமையவும் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டணும், ஒரு திருவிளையாடல் மூலமாக அதை நிகழ்த்த வேண்டும் என்று அந்த கரு கொண்ட சிவபெருமான் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், அந்த பாணபத்திரருடைய கனவிலே தோன்றி, இது மாதிரி உன்னுடைய வறுமை நிலையை நீக்குவதற்காக நான் வந்து ஒருவனுக்கு அறிமுக கடிதம் ஒன்று கொடுத்து விடுகின்றேன். அந்த அறிமுக கடிதத்தை எடுத்து கொண்டு போய் மலைநாட்டை ஆளக்கூடிய சேரமான் பெருமாளிடம் கொடுத்து உனக்கு தேவையான பொருளை நீ பெற்று செல் அப்படின்னு சொல்லி பாணபத்திர அந்த புலவருக்கு வந்து அந்த கடிதத்தை கொடுக்குறார். இவர் வந்து கனவிலிருந்து நீங்கி அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு நேரே சேரமான் பெருமாள் நாயர்கிட்ட வந்து பார்க்குறார் அரச சபையில். இந்த வரலாற்றை கேட்டு வந்து சேரமான் பெருமாள் நாயனார் ஆனந்த கூத்தாடுகிறார். இறைவன் என்னை ஒரு பொருட்டாக மதித்து அவருடைய அடியாருக்கு தேவைப்படும் பொருளை என்னிடம் வாங்க சொல்லி லிகிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் இறைவனுடைய பெருங்கருணை தான் என்ன என்று கண்களிலே நீர் ஊறு அந்த கடிதத்தை வந்து படித்து பார்க்குறாரு. அதில் கடிதத்தில் எழுதியிருக்குது, இன்னார் இன்னாருக்கு எழுதுவது அப்படின்னு சொல்கிற மாதிரி, மதில் கூடல் சூழ்ந்த கூடல் மாநகரிலே கோயில் கொண்டுள்ள சிவன் யாம் எழுதுவது அப்படின்னு இருக்குது. அதாவது மதுரையிலே வந்து குடியிருக்கக்கூடிய கோயிலே குடியிருக்கக்கூடிய சிவனாகிய யான் எனது பக்தனாகிய இவனை வந்து உன்னிடம் பொருள் உதவி வேண்டி அனுப்புகின்றேன், நீ அவனுக்கு மாநிதி கொடுத்து அனுப்பவும், மாநிதி தான் இருக்கிறது போல கொடு அப்படிங்கிறார்.
உடனே ரொம்ப சந்தோஷமாக இறைவனுடைய ஆணை நிறைவேற்றும் என்று சொல்லி அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொண்ணு, பொருள், வைரம் முதலிய மணிகள், தங்கம் எல்லாத்தையுமே அள்ளி வழங்குகிற யானைகளையும் குதிரைகளையும் அவன் புதி புதியாக கட்டி ஏற்றி அவரை வந்து தன்னுடைய தலைநகர் வரை விட்டு வெளியே வருகிற வரை வந்து வழிகாட்டி அவரை வழியனுப்பி வைக்கின்றார். இவர் கொடுத்த செல்வங்கள் அனைத்துமே இவர் திரும்ப அரண்மனைக்குள்ளே வந்து சேர்ந்ததுக்குள்ளே இறையர்களால் அனைத்து கருவூலங்களும் நிரம்பி வழிகின்றன. அது மாதிரி இறைவன் சேரமான் பெருமாள் நாயனாரை அடையாளப்படுத்த இந்த திருவிழாவில் புரிந்துவிட்டு இவருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் ஒரு நட்பை ஏற்படுத்தும் விதமாகவும் தனது சதங்கை ஒலியை சற்று தாமதமாக வெளிப்படுத்துகின்றார். உடனே இவர் என்ன பண்ணுறார், உடனே கிளம்பி தில்லைக்கு போகிறார். தில்லையிலே போய் எம்பெருமானை வழிபட்டு அப்புறம் அங்கிருந்து இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் திருவாரூர் போகிறார். போகிற வழியில் உள்ள அனைத்து சோழ வளநாட்டினுடைய காவிரி வடகரை தலங்கள், தென்கரை தலங்கள் அனைத்தையும் தரிசித்து அங்கே போய் திருவாரூரில் போய் சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் ஆற தழுவிக்கொண்டு பிரிந்திருந்த உயிரும் உடலும் சேர்ந்தது போல் ஒரு பேரானந்த நட்பு கொண்டு இருக்கிறாங்க. அவர் வீட்டிலேயே தங்குறாரு. அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து வேதாரண்யம் போன்ற பல கோயில்களை தரிசித்து கிட்ட மதுரையை வந்து அடையிறாங்க. மதுரையில் வந்து ஆலவாய் அண்ணல் குடிகொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயிலில் அங்கேயும் வழிபடுறாங்க ரெண்டு பேரும். அங்கே வந்து பாண்டிய மன்னருடைய விருந்து பட்ச காலத்தில் அங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப இருவரும் தங்களது தங்களது நகரங்களுக்கு திரும்பி விடுகின்றார்கள். அப்போது சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளுடைய அவதார நோக்கம் நிறைவு பெற்று அவர் வந்து திருக்கையிலே திரும்பக்கூடிய நேரம் வந்துடுது. உடனே சிவபெருமான் வந்து தனது கணங்களிடம் உத்தரவிடுகின்றார், எனது தோழனாகிய நம்பியாரூரனுக்கு தனது அவனது அவதார நோக்கம் வந்து நிறைவு பெற்று விட்டது. ஆனால் நீங்கள் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம் என்ற யானையை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து தேவர்கள், இந்திராதி தேவர்கள், முனிவர்கள் முதலான அனைவரும் அங்கே பூலோகத்திற்கு சென்று திருவஞ்சைக்களம் என்ற அந்த என்னுடைய கோயிலில் சுந்தரமூர்த்தி அங்கே இருப்பார், அவரை நீங்கள் இந்த யானையில் ஏற்றி கைலாயத்துக்கு கூட்டு வந்து என்னோடு சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். இதை வந்து சுந்தரமூர்த்தி ச சுவாமிகளுக்கு உணர்த்தி விடுகின்றார். உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருவாரூர்லேருந்து கிளம்பி திரு அஞ்சைக்களத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு தான் கைலையை நோக்கி செல்லக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போது அவர் நினைக்கிறார், நம்ம வந்து இந்த பிர நம்மளது அவதார நோக்கத்தை நிறைவு பண்ணிவிட்டு நாம் வந்து கைலையை நோக்கி போகிறோம், நம்ம மீது மாறாத காதலும் மீளாத பக்தியும் கொண்ட நமது நண்பன் சேரமான் பெருமாள் வந்து நேரம் நம்ம கூட தான் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்ச உடனே அந்த நினைப்பே வந்து சேரமான் பெருமாளாருக்கு தெரிஞ்சு போகுது. ஆகா, நமது மதிப்பிற்குரிய நண்பரும் மிகப்பெரிய சிவனடியாரும் இறைவனுக்கே தோழருமான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கைலை நோக்கிய பயணத்தை தொடங்க இருக்கிறாரு, நம்மளும் போகணும்னு சொல்லி தனது குதிரையை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக வந்து திருவஞ்சைக்களத்துக்கு வந்து சேர்றார். இவர் திருவஞ்சைக்களத்துக்கு வந்து சேருகின்ற நேரத்தில் அந்த வானலோகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அந்த குழு வந்து இவரை ஐராவதம் என்ற யானையில் மேலேற்றி அவர் கையிலை நோக்கி பயணத்தை தொடங்குகின்றார். தொடங்குறோன்னா இவர் போய் நிற்கிறாரு. என்ன தோழரே, என்னை விட்டு விட்டு நீங்கள் மட்டும் கைலாய பயணத்துக்கு போகிறீங்களே அப்படி சொன்ன, நீங்கள் வா பின்னாடி அப்படியே அவர் உத்தரவு போடுறார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, தனது குதிரையினுடைய காதில் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியவுடன் இவர் குதிரையோட இவரும் தனது இந்த உடலுடைய, அதாவது எல்லாருமே கைலாயத்தை அடைவதற்கு இந்த காயம் என்ற அந்த பொய் உடம்பை இங்கே நீக்கிவிட்டு புகழுடம்பை பெற்று தான் அங்கே போய் அடைய முடியும். ஆனால் இந்த உடம்போடையே சேரக்கூடிய கையிலே சென்று சேரக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய நட்பினாலே பெற்றவர் வந்து நமது சேரமான் பெருமாள் நாயனார். இவரை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கூடயே போயிட்டு கையிலை போய் நுழைஞ்சிடறாரு. எம்பெருமான எம்பெருமானே தத்ரூபமாக கண்டு தரிசிக்கிறாங்க. திருக்கைலை ஞானவுலா என்ற ஒரு அற்புதமான ஒரு நூலை வந்து அங்கே இயற்றுகின்றார். எம்பெருமானுடைய திருச்சபையிலே இயற்றுகின்றார். அந்த மாதிரி மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்று சிவபெருமானுடைய பாதங்களிலே அவருடைய கணங்களில் ஒன்றாக அமரக்கூடிய பெரிய பேரையும் பெற்றிருக்கின்றார். இப்போ இந்த வரலாறு நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னால், நட்பு அப்படிங்கிறது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மைக்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஒருவருடைய நலனிலே ஒருவருக்கு அக்கறை இருக்க வேண்டும். ஒருவருடைய நட்பினுடைய விளைவாக நல்ல விளைவுகளே நடக்க வேண்டும். இப்போ பாருங்கள், சேரமான் பெருமாள் நாயனார் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பால் கொண்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத பக்தி பூர்வமான நட்பு என்பது அவரை இந்த உடம்புடைய எவருக்கும் கிட்டாத நற்கதியாக கையிலே சிவபெருமான இந்த பூத உடம்புடைய போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சில்லையா? இதுதான் வந்து நட்புடைய பலன். அப்போது நட்பை வந்து ஆய்ந்து தேர்ந்து கொள்ள வேண்டும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரதுன்னு வள்ளுவர் சொல்கிறார். நட்பினால் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நட்பை வந்து சரியாக ஆய்ந்து தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களது பரம்பரைக்கே மிகப்பெரிய துன்பத்தையும் கொடுத்து விடும் என்ற கருத்தை வந்து திருவள்ளுவர் விளக்குகின்றார். அப்போது ஒரு நல்ல கேடான நட்பு வந்து ஒரு கீழ்மையவும் ஒரு மாள முடியாத மீற முடியாத துன்பத்தையும் கொடுத்துரும். ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேலே சேரமான் பெருமாள் நாயனார் கூட நல்ல நல்ல நட்பு அவருக்கு கைலை பதவியை கொடுத்தது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வரலாறு மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.